முகமது உவைஸ், இருபத்தி ஆறு, பாண்டிச்சேரி. நான் ஒரு இன்ஜினியரிங் பட்டதாரி. ஜேர்னலிசம் படிக்க ஆசைப்பட்டேன். ஆனால் அதில் பெரிய தொழில் வாய்ப்புகள் இல்லை என்று நம்பும் என் பெற்றோர்கள் என்னை கட்டாயப்படுத்தி எம்பிஏவில் சேர்த்து விட்டார்கள். என்னால் படிப்பில் முழு கவனம் செலுத்த முடியவில்லை. ஜேர்னலிசம் படிக்க முடியாமல் போனதே என்று நினைத்தே கோபமும் ஆத்திரமும் பல சமயங்களில் மேலோங்குகிறது. பக்கத்திலுள்ளவர்களிடம் எரிச்சலை வெளிப்படுத்துவது சகஜமாகிவிட்டது. சிலரை கை நீட்டி அடித்திருக்கிறேன். இன்ஜினியரிங் படிக்கும்போது நல்ல மாணவன், குணமானவன் என்ற இமேஜை பெற்ற எனக்கு இப்போது ஆத்திரக்காரன், முன்கோபக்காரன் என்ற பெயர் கிடைத்துவிட்டது. எவ்வளவோ முயற்சி செய்தும் மனசு அலைப்பாய்வதை தடுக்க முடியவில்லை. உங்களது ஆலோசனை வழங்கும் வீடியோவை பார்த்துவிட்டு இப்போது டாட் காமை தொடர்பு கொண்டேன். அந்த பதிவிறக்கத்திலிருந்து வன்மமான மனநிலையிலிருந்து எப்படி வெளியேறுவது?
அந்த பாண்டிச்சேரியிலேருந்து இன்ஜினியரிங் படிப்பு முடித்து கட்டாயமாக கட்டாயப்படுத்தி எம்பிஏ படிப்பில் சேர்க்கப்பட்டிருக்கும் முகமது, உங்களுக்கு உங்களுக்கு ஜேர்னலிசம் பிடிக்கும், நல்லது, தப்பே இல்லை. உங்களுக்கு ஒரு ஒரு கிராஜுவேட் டிகிரி இருக்குது, இன்ஜினியரிங் டிகிரி இருக்குது. அதை தாண்டி உங்களை எம்பிஏ படிக்கணும் உங்கள் அப்பா அம்மா சேர்த்து விட்டுருக்குறாங்க. அவங்க கட்டாயப்படுத்தி சேர்த்தது சரியில்லை தான், ஆனால் சேர்த்து விட்டுட்டாங்க, நீங்களும் சேர்ந்துட்டீங்க. ஸோ எம்பிஏன்றது வந்து வேஸ்ட் இல்லை, அது ஒரு ரெண்டு வருஷம் படிப்பு. ஈடுபட்டு படிச்சிங்கன்னா உங்கள் அறிவை நீங்கள் வளர்த்துக்கலாம், பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் செய்ய ஆசைப்படுகிற ஜேர்னலிசம் அப்படின்றதுல எவ்வளவுக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இன்னும் சிறப்பாக செய்யலாம். உங்களோட நாலேஜ் வந்து ஒரு டெப்த்தும் பிரெத்தும் இருக்குன்னா நிச்சயமாக அந்த ஜேர்னலிசமில் நீங்கள் பல விதங்களில் பல விஷயங்களில் நீங்கள் இன்னும் நல்லாவே ஒரு ப்ரெசன்டேஷன் கொண்டு வரலாம். ஸோ இந்த கல்வி வந்து உங்களை இப்படி தான் நீங்கள் எம்பிஏ படித்து முடித்து விட்டு இந்த வேலைக்கு தான் போகணும்னு யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. நீங்கள் ஜேர்னலிசம் தொடரலாம், ஜேர்னலிசம் எம்பிஏ படித்து முடித்து விட்டு நீங்கள் படிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச வகையில் அது அந்த அந்த ஊடகத்துறையில் என்ன செய்ய முடியும் அப்படின்லாம் நீங்கள் பார்க்கலாம். So many things are possible. கோபம் அப்படின்றது உங்கள் விருப்பத்துக்கு மாறாக உங்களை கட்டாயப்படுத்தி உங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல புகுத்தி விட்டாங்க. அவங்கள அன்னைக்கு எதிர்த்து நின்று வேண்டாம்னு சொல்கிற ஒரு திராணி உங்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு கையாலாகாத தனம் உங்கள் மனசில் ரொம்பவுமே ஓடுது. கையாலாகாத தனம்னு நீங்கள் பார்க்குறீங்க, கோபம் வருது. ஸோ உங்களை கட்டாயப்படுத்தி உட்காந்து வச்சுட்டாங்க, அவங்கள எதிர்த்து பேச முடியல அப்படின்ற ஒரு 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 கோபம், அந்த ஆதங்கம், இது எல்லார் மேலேயும் காட்டுறீங்க.
அன்றைக்கி ஒரு முடிவு உங்கள் அப்பா அம்மா எடுத்திருக்கிறாங்க. உங்களால் அது இந்த அளவுக்குத்தான் அவங்களுக்கு எடுத்து சொல்ல முடியுது, எதிர்க்க முடிஞ்சுது. ஆக மொத்தத்தில் நீங்கள் ஒரு முடிவு எடுத்தாச்சு, ஒரு ஒரு படிப்பில் சேர்ந்துருக்கிறீங்க. தயங்காமல் படிங்க. இந்த எம்பிஏ படிப்பு வந்து ஒரு ஒன்றும் புரியாத கம்பசூத்திரம் இல்லை. படிக்க முடியும், நிறையா தெரியும், நல்லா நிறையா கற்றுக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு வருடம் உங்கள் அறிவை இன்னும் விருத்தி செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு பிடிச்ச எந்த தொழிலையுமே நீங்கள் இறங்கலாம். அதற்கு உண்டான ஸ்கில்ஸை நீங்கள் வளர்த்துக்கலாம். ஸோ இந்த கோபம் அப்படின்றது தேவையில்லை. வேறு யாரும் இந்த நிலைமைக்கு பொறுப்பு இல்லை. இந்த பொறுப்பு இந்த நிலைமைக்கு காரணம் நீங்களும் உங்கள் பேரண்ட்ஸும். இதற்கு முன்னையே எவ்வளோ பேசுனீங்களோ, எவ்வளோ டிஸ்கஸ் பண்ணீங்களோ, அவங்க உங்கள் நன்மைக்கே நினச்சி சிலது செஞ்சுருக்கிறாங்க. உங்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ இதில் கோபப்பட்டு பிரயோஜனம் இல்லை. முன்னேறணும் அப்படின்ற ஆசை இருக்குது. நீங்கள் எம்பிஏ படித்தாலும் ஜேர்னலிசம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு ஆட்டிடியூட் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக என்ன வேணால் செய்யலாம். இங்கே வந்து படிக்கிறதுனால கெட்டு போக போகிறதில்ல. இது படித்தால் நீங்கள் இப்படி தான் இருக்கணும். இப்போ இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க, உங்கள் இன்ஜினியரிங் தொழில் தான் செய்யணும்னு யாரும் கட்டாயப்படுத்த முடியாது இல்லையா? எனக்கு தெரிந்து பல பேர் இன்ஜினியரிங் படித்து எம்பிஏ முடித்து எங்கேயோ பேங்க்கில் போய் வேலை செய்கிறாங்க. அவங்க படித்த இன்ஜினியரிங்க்கும் அந்த பேங்க்குக்கும் சம்மந்தமே இல்லை. இதெல்லாம் நடக்குது. ஸோ நீங்கள் வந்து எங்கே தொழில் வாழ்க்கை முழுக்க செய்ய போகிறீங்க, எந்த தொழில் வாழ்க்கை முழுக்க செய்ய போகிறீங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் முடிவு செய்யக்கூடிய விஷயம். ஸோ நீங்கள் இந்த கல்வி உங்களுக்கு எடுக்க போகிறதே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக படிங்க. இது அண்டர் கிராஜுவேட் லெவல் இல்லை, ப்ளஸ் டூ லெவல் இல்லை, பிஜி லெவல். நீங்கள் ஜாலியாக பொறுப்பாக படிங்க, ஆனால் ஜாலியாக படிங்க, நிறையா கற்றுக்கங்க, திறமையாக இருங்க, அறிவு வளர்த்துக்கங்க. நீங்கள் பிற்காலத்தில் பெரிய ஜேர்னலிஸ்ட்டாக வரலாம். ஏன்னா உங்களை போல் பிஇ எம்பிஏ அப்படின்னு படித்து ஒரு ஒரு குறிப்பிட்ட டாபிக் எழுதக்கூடிய ஜேர்னலிஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து சிறப்பாக அந்த ஏரியாவில் செய்யக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கே இருக்கலாம். இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க பிஹெச்டி படித்து முடித்து சயின்ஸ் ஜேர்னலிசம் மட்டும் செய்கிறாங்களே, செய்ய முடியாதா? ஸோ இவங்க படித்த பிஹெச்டிக்கும் ஜேர்னலிசமுக்கும் எங்கேருந்து கனெக்ஷன் வந்ததுன்னு யோசிக்கலாமே. பாருங்கள்.